Welcome to my channel. நான் உங்களோட உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பனங்காட்டில் வந்து அந்த பனங்காட்டில் எப்படி பதநீர் காய்ச்சுறாங்க, எப்படி கருப்பட்டி உருவாக்குறாங்க, அதுக்கப்புறம் சுற்றியுள்ள பனங்காட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. முழுமையாக நம்ம வீடியோ பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாயல்குடி பக்கத்தில் இருக்கிற உரைக்கிணறு. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே இப்போ அந்த பனை மரங்கள் அதிக அளவில் அடர்த்தியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இங்கே தான் பனைமரம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இதில் சொல்கிறேன். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கே இருக்குன்னா, நம்ம சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற ஊரில் வந்து நெருக்கமாக பனை மரங்கள் இருக்கும். நம்ம பொள்ளாச்சியில் எந்த அளவுக்கு தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கோ அதே மாதிரி இங்கே அடர்த்தியாக எங்கே பார்த்தாலும் பனை மரங்கள். இந்த பனை மரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வருஷம் வருஷம் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நல்லா செழிப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அழகாக இருக்கும், ஒரு பசுமையாக இருக்கும். இதில் வந்து தொழில் பண்ணக்கூடியவங்க வந்து 6 மாதம் வந்து அந்த தொழில் பண்ணுறாங்க. 6 மாதம் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுபோக வேறு வேலைக்கு போகிறவங்க போகிறாங்க. 6 மாதம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அவங்களோட பதநீர் காய்ச்சற விடுதி மட்டும் இங்கே இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப தூரத்துலேருந்து பணச்சி வந்திருப்பாங்க பனை தொழில் பண்ணுறதுக்கு. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேயே ஒரு விடுதி அமைச்சு இங்கேயே ஒரு வீட்டில் வந்து எல்லாமே இங்கே தங்கியிருந்து ஒரு 6 மாதத்துக்கு தொழில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் 6 மாதத்துக்கு அப்புறம் அவங்க சொந்த ஊருக்கு போவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இங்கே நடந்துகிட்ருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவும் ஒரு அருமையான நிகழ்வாக இருக்கும். என்னென்னா, நைட்டு நம்ம 10 மணிக்கெலாம் பார்த்தோம்னா அந்த லைட்டு அடிச்சுட்டு பனை மரம் பனைத்தொழில் செய்கிறவங்க பனை மரம் ஏறிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்க்குற இதுதான் பதநீர் காய்ச்சுற விடுதி. இதில் வந்து புகையாக வருது என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? உள்ளே வந்து அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. எப்படி பதநீர் காய்க்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். பதநீர் காய்ச்சுற விடுதி என்னமோ வந்து எளிமையாக இருந்தாலும் இங்கே வந்து அந்த கருப்பட்டி தயாரிக்கும் முறை வந்து ப்ராப்பராக செய்வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சின்ன ஒரு கலப்படம் கூட இருக்காது. கருப்பட்டி வந்து ரொம்ப ஒரு சுத்தமாக இருக்கும். அப்படி எப்படி இறக்குறாங்களோ அப்படியே அந்த அண்டாவில் ஊற்றி காய்ச்சி அதுக்கப்புறம் தான் அந்த இறக்கி அந்த கருப்பட்டி அந்த பனை சிரட்டையில் ஊற்றி அப்படியே எடுத்துக்கொண்டு வியாபாரத்தை போட்டுருவாங்க. இதுதான் அங்கே நடக்கிற உண்மை. இந்த பதநீர் காய்க்கிற அடுப்பு பார்த்திங்களா, இது வந்து களிமண்ணால் உருவாக்கப்பட்டது. இது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பள்ளம் மாதிரி தோண்டிட்டு அதில் ஃபுல்லாக களிமண் வச்சே செய்வாங்க. இது இவங்களே செஞ்சுருவாங்க, யாரும் வந்து வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க. இவங்க ஒரு ஆளே இந்த ப்ராசஸ் முடிச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த அண்டா வந்து இதுக்குன்னே செய்ய எங்கள் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி இருக்கும் பதநீர் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைஸில் வந்து அண்டா தயாரித்து வச்சுருப்பாங்க. இவங்க வந்து இதுக்கு என்ன விறகு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பனை ஓலையை கொண்டே முக்கால்வாசி பனை ஓலை, பனை மட்டை, அந்த கொலை காஞ்சது இந்த மாதிரி இருக்கும்போது இதை வச்சே பனையிலிருந்து வர்ற அந்த விறகுகளை வச்சு இவங்க பதநீர் காய்ச்சிருவாங்க.
ரெண்டாவது என்னென்னா, இது வந்து எந்த ஒரு கலப்படமே கிடையாது. அப்படியே பனை மரத்துலேருந்து அப்படியே இறக்கிட்டு வந்து ஊற்றி காய்ச்சி ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் காய்க்கிறாங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே அந்த பதநீர் காய்ச்சி அதுக்கப்புறம் சுண்டை வற்றுனதுக்கப்புறம் தான் ஒரு சிரட்டையில் ஊற்றுறாங்க. எல்லாமே ஒரு தூய்மையான ஒரு பணி தாங்க. இதுக்கு நல்ல விலை வைக்கணும் அப்படிங்கிறது நான் வந்து என்னோடய கோரிக்கைங்க. ஏன்னா வந்து சில நேரங்களில் இந்த மழை பெஞ்சு பதநீர்லாம் போயிடுது. நல்ல விலை இருந்தால் அவங்க சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தொழில் பண்ணுறாங்க. கருப்பட்டி வந்து நிறைய வந்து நன்மைகள் இருக்குது கருப்பட்டியில். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களோட சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நவீன் RAM EXPRESS Ramkumar. நன்றி, வணக்கம்.